King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஒவ்வொரு முறையும் அந்த மகா சிவராத்திரிங்கிறது தமிழ்நாட்டில் கோலாகலம் கொண்டாடப்படும். அதிலும் குறிப்பா பல சர்ச்சைக்கு உட்பட்ட ஈஷா யோகா மையத்தில் நல்லா டான்ஸ் நடனம் சொல்லி நிறையா இருக்கும். இந்த முறை பார்த்தீங்கன்னா வருகிற இருபத்தாறாம் தேதி மகா சிவராத்திரி கோலாகலம் நடைபெற இருக்கு. அது கூட இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்றம் ஏகப்பட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. மா மாசு கட்டுப்பாடு அவர்கள்லாம் நல்லா சோதனை பண்ணீங்களா, அதாவது மாசு கட்டுப்பாடு வாரியத்துக்கு உட்பட்டு நடக்குதா அந்த விழாவெல்லாம் அப்படின்னா செக் பண்ண சொல்லியிருக்காங்க. கடந்த முறை திரௌபதி முர்மு வந்து கலந்துக்கிட்டாங்க, இந்த முறை அமித்ஷா வராங்களாம். எப்படி சார் பாக்குறீங்க? உண்மையிலேயே மகா சிவராத்திரியில என்ன நடக்குது?
மகா சிவராத்திரி அப்படின்றது வந்து எனக்கு உண்மையிலேயே ஒரு மனிதனாக ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு சாமியாரா உங்கள் உருவத்தையே சிவன் உருவமாக்கி ஒரு சிலையை வச்சு, உங்கள் ஃபோட்டோவை நீங்கள் அப்படியே சிவன் உருவமாக்கி ஒரு சிலையை வச்சு, அதை சுற்றி மேடை அமைச்சு, அதை சுற்றி ஆட வச்சு, அதை சுற்றி நிற்க வச்சு, அதை சுற்றி எல்லா வேலையும் பண்ண வச்சு ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்க முடியும்னா அது வந்து jaggi vasudev தான். இது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து யாராவது ஏற்றுப்பாங்களா? யாருமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். இப்போது விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அப்படின்னா ஓகே, விடுதலை புலிகள் தலைவர் சீமான்னா அவர் படத்துக்கு பதில் வந்து சீமான் படத்தை போடுங்க, சீமான் தான் உண்மையான விடுதலை புலிகள் தலைவர் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னா நீங்கள் எப்படி ஏற்றுப்பீங்களா?
ஆமா.
ஏற்றுக்க மாட்டீங்க. அதே மாதிரி ஆதி யோகி அப்படின்ற அந்த சிலையோட கான்செப்டே வந்து முழுக்க முழுக்க ஜக்கி வாசுதேவோட ஃபோட்டோ, அவருடைய பிரம்மாண்டமான ஃபோட்டோ. அந்த மூக்கு, நாசி, உதடு, அந்த சடா முடி, அதுக்கு மேலே இருக்கிறது
இல்ல என்ன நினைக்கிறேன் சார், என்னைய தான் தெய்வமா நினைக்கிறேனா அப்படின்னு நினைக்கிறாரு. எப்படி அந்த ஈசனுங்கிற ஒரு இவர் தானா?
அப்படிதான் நினைக்கிறார் இவர் தான்.
ஓஹோ,
அவர் பல இடங்களில் வந்து தெய்வமே இல்லைன்னு சொல்லுவார்.
ஆமா.
அவரோட பேச்சுக்கு நடுவுலயே தெய்வங்கள் இல்லைன்னுவார். அப்போ யார் தெய்வம்? இவர் தான் தெய்வம், நான் தான் தெய்வம் அப்படின்றதான் அவருடைய கான்செப்ட். ஒரு சாதாரண பைக்கு, ஒரு கஞ்சா, இதோட சேர்ந்து வாழ்க்கையை ஆரம்பித்து வராரு. அவரோட மனைவி இருக்காங்க. அந்த மனைவி வந்து அவங்களே வந்து தன்னை தானாகவே எரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்கிறதும், ஒரு பெண்ணுக்கு நிஷ்டை கொடுக்கும்பொழுது அவளுடைய பிறப்புறுப்புல கால் வச்சு அவர் வந்து நிஷ்டை கொடுக்கறதும், ஏகப்பட்ட சன்னியாசினிகளை இப்போ காமராஜ்னு ஒருத்தர் வழக்கே போட்டு போராடிட்டு இருக்கார்.
இன்ன ரெண்டு பெண்களுக்காக
சரி, இன்னைக்கு வரைக்கும் தெரியல. சன்னியாசினிகளை வந்து சன்னியாசினி என்ற பேரில் வந்து அங்கே தங்க வச்சிருக்கிறதும், கொரோனா பாதித்து மிக மோசமான ஒரு நேரம் வரும்போது கூட அதுக்குள்ளே போய் யாரும் செக் பண்ணாததும், அந்த ஆசிரமத்துக்குள்ளேயே ஒரு சுடுகாடு வச்சு சுடுகாடு வச்சிருக்கிறதும், அதாவது நான் தான் அதை ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ண ஆள்.
சுடுகாடு இருக்கு.
அதாவது வனத்துறை நிலம் இருக்கு இல்லையா, வனத்துறையோட நிலம் வந்து யானைகள் போகக்கூடிய பாதை.
ஆமா, வழித்தடம்,
யானைகள் வந்து பல யானைகள் வந்து ஜக்கி ஆசிரமத்துக்குள்ளேயே வந்து போகும், இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம். அதுக்காக மிகப்பெரிய அகழியை வெட்டிட்டு ஃபுல்லாக எலக்ட்ரிஃபைடு ஃபென்ஸ் போட்டு எல்லாத்தையுமே பண்ணி அங்கே எந்த விலங்கும் உள்ளே வரக்கூடாதுன்றது வந்து வனத்துறை சட்டப்பிரகாரம் வனத்துறை எல்லை இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட மீட்டர்கள் வந்து நீ பில்டிங்கே கட்டக்கூடாது.
எந்த விலங்கும் உள்ள வரக்கூடாது அப்படின்னு. ஆமா,
வன நான் ஃபோட்டோவே எடுத்திருக்கேன் நக்கீரனில், அது வெளியில் வந்திருக்கு. முழுக்க வனத்துறை எல்லை கல்லுக்கு பக்கத்துலேயே பில்டிங் இருக்கும், ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுன்னு. அதுவும் ரிசர்வ் ஃபாரஸ்ட், சாதாரண ஃபாரஸ்ட் கிடையாது, ரிசர்வ் ஃபாரஸ்ட்.
ஃபாரஸ்ட் கிடையாது.
அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கு பக்கத்துலேயே அவருடைய எல்லைகள் எல்லாமே அமைஞ்சிருக்கும். அப்போது கே என் நேருடைய தம்பி ராமஜெயம் அவர் தான் வந்து அவருக்கு ஃபுல்லாக பில்டிங் கட்டி கொடுக்குறாரு. திமுக ஆட்சி அப்போவே கலைஞர் ஆட்சியில் தான் வந்து முழுக்க கட்டுறாரு பில்டிங்கை.
அப்போவேவா சார்? ஆ, இப்போ கலைஞர் ஆட்சி தான் வளர்ந்தாரா நல்லா ஜக்கி?
நல்லா வளர்ந்தார். கலைஞரை ஏமாற்றி கலைஞர் கையால் வந்து ஒரு செடி ஒன்று வச்சு அப்படி கலைஞருக்கு நெருக்கமாக இருக்கிற மாதிரி கொண்டு போய் அவருக்கு நெருக்கமானவங்களை எல்லாரையும்
செடி ஒன்று வச்சு இந்த விஷயத்திலோட உங்க கூட இருந்த சக பத்திரிகையாளர் அதுல உடன்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி கூட.
அவர் தான் அவர் தான் மெயின் அவர் தான் மெயின் எங்கள் கூட இருந்த சக பத்திரிகையாளர் தான் மெயின். அவர் தான் ராமஜெயத்துக்கும் ஃப்ரெண்டு.
ஓ,
அவங்க இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சதி திட்டம் போட்டு தான் அங்கே வந்து அவ்வளோ பெரிய நகரை உருவாக்கி அதுக்கு வந்து ஹைலைட்டடாக சிவராத்திரின்னு ஒன்று கொண்டாடி அங்கே இருக்கக்கூடிய தொண்டாமுத்தூரில் இருக்கக்கூடிய வேலுமணி அப்படின்ற ஒரு மந்திரி எடப்பாடி ஆட்சி காலத்தில் அவரை முழுக்க முழுக்க கையிலாக்கி, எடப்பாடியை கையிலாக்கி, பிஜேபியை முழுக்க முழுக்க கையிலாக்கி, அங்கே வந்து ஒரு கேரள மாநில ஆர்எஸ்எஸ் பிரமுகர் ஒருத்தர் வருவார், ஆர்எஸ்எஸ் உடைய கேரள மாநில தலைவர். கேரளா தான் ஆர்எஸ்எஸ்ல ஸ்ட்ராங்கஸ்ட் யூனிட் இன்னைக்கு வரைக்குமே.
அப்படிங்களா சார்?
ஆமாம், தென்னிந்தியாவிலேயே ஸ்ட்ராங்கஸ்ட் யூனிட் ஆர்எஸ்எஸ் வந்து கர்நாடகா கிடையாது.
கர்நாடகா கிடையாது சார்? ஓஹோ,
கர்நாடகாவில் பாப்புல் பாப்புலர், ஆனால் ஸ்ட்ராங்கஸ்ட் இந்த சென்ஸ் வந்து எண்ணிக்கைகளில் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் வந்து கேரளா.
எப்படி சார் கேரளாவில் அந்த அளவுக்கு எப்படி சார் ஆர்எஸ்எஸ் ஸ்ட்ராங் எப்படி சார்?
கேரளா அதாவது கேரளா கேரளா வந்து இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்டின்கள் மூணு பேர் இருக்கக்கூடிய நாடு. அதில் ஹிந்துக்களில் வந்து ஹிந்து நாயர்கள் அப்படின்னு ஒரு ஒரு பெரிய செக்ஷன் இருக்குது.
சமீபத்திலோட அந்த ஐஏஎஸ் அதிகாரி வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஒரு ஃபார்ம் ஆனிச்சு, அதுவா சார்? எப்படி சார்?
அது இல்லை, அது எனக்கு தெரியல.
ஆனால் அந்த நாயர்கள் வந்து முழுக்க முழுக்க டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து சபரிமலை ஆகட்டும், ஆர்எஸ்எஸ் ஆகட்டும் ஸ்ட்ராங். எப்படின்னா சிபிஎம்மும் ஆர்எஸ்எஸும் கொலைகளில் தான் மோதும், கொலைகளில் தான். பினராயி விஜயன்லாம் வந்து ஆர்எஸ்எஸ்ஸை முழுக்க முழுக்க எதிர்த்து நின்று கத்தி எடுத்து சண்டை போட்டவர் தான் இன்றைக்கி கேரளாவுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய பினராயி விஜயன்.
சிஎம்
அந்த அளவுக்கு ஆர்எஸ்எஸ் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து உள்ள அந்த கேரள மாநில ஆர்எஸ்எஸ் பிரமுகரை கையில் எடுத்து, அவர் மூலமாக பியூஷ் கோயலை கையில் எடுத்து, பியூஷ் கோயல் மூலமாக அமித்ஷா, அமித்ஷா மூலமாக மோடி, இப்படி எல்லாம் ஒன்று ஒன்றா வேலுமணியில் ஆரம்பித்து மேலே வரைக்கும் மாநில அரசையும் மத்திய அரசையும், அதுக்கு முன்னாடி கலைஞர் ஆட்சியில் கலைஞரை ஏமாற்றி சில விஷயங்கள் பண்ணி அந்த நகரியத்தை வந்து நிர்வாகம் பண்ணி எல்லாத்தையுமே பண்ணி பலரை வந்து ஓட விட்டு பலருடைய சொத்துக்களை அபகரித்து ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணி அந்த இடத்த கான்கோர் பண்ணி தன் உருவத்தையே சிலையாக வச்சு அந்த சிலைக்கு பின்னாடி மகா சிவராத்திரின்னு சொல்லிட்டு மோளம் அடித்து காட்டுக்குள் காட்டுப்பகுதி வெள்ளையங்கிரி மலைப்பகுதி தான் அது. அந்த வெள்ளையங்கிரி மலைப்பகுதியில் ரிசர்வ் வனத்தில் மோளம் அடித்து எல்லாருமே ஆடி பாடி கொண்டாடி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பண்ணி.
கடந்த முறை ஆடி கூட அவருக்கு உடம்பு சரியில்லாம போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இதில் வந்து நல்லா பார்க்கறது வந்து சைவம் வைணவம். சைவமும் வந்து ஒரு மதப்பிரிவு தான். இந்து மதம், இந்து மதத்தில் அது பிரிவு கிடையாது. சைவம் என்பது வந்து சிவனை வழிபடக்கூடிய ஒரு மதப்பிரிவு வந்து இந்தியா முழுக்கவே இருக்குது. ஆதிசங்கரர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சைவ மதத்தை பின்பற்றக்கூடியவர் தான், சைவம் தான் அவங்க. சங்கராச்சாரியார் வந்து சைவம் தான், வைணவம் கிடையாது. வைணவம் வந்து வேற ஆட்கள் வருவாங்க, அவங்களுக்கு பேரே வேற மாதிரி இருக்கும். வைணவம் வேறு, சைவம் வேறு. இந்த சைவம்ன்றது வந்து எதுக்குமே கட்டுப்படாது. சுடுகாட்டுக்கு பூஜை, கஞ்சா உபயோகம், இதெல்லாம் வந்து ரொம்ப மோசமாக இவங்களுக்கு இருக்கும் சைவத்தில். அந்த அந்த ஆதி விஷயங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அதை வந்து யோக கலையோடு இணைச்சு அறிவுத்தன்மையோடு பேசக்கூடிய ஆன்மீக பெரியவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அதே வசனங்களில் பேசி இப்படி ஒரு அராஜகத்தை வந்து முழுக்க முழுக்க கட்டவிழ்த்து விட்டுருக்கக்கூடிய சாமியார் தான் jaggi vasudev. அவர் அதிமுக மட்டும் இல்லை, பாஜகவும் கூட. அதிமுக பாஜக ரெண்டோடையும் சேர்ந்து தான் அவர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார்.
திமுக ஆட்சின்றதுனால அவருடைய அட்டகாசம் வந்து பெரிய அளவுக்கு இல்லை, கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்குது இப்போது இப்போதைக்கு. ஏன்னா திமுக ஆட்சியுடைய ஆரம்ப கட்டத்திலேயே பிடிஆர் பழனி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து ஒரு வார்த்தை விட்டார்.
பிடிஆர் ஒரு வார்த்தை விட்டாரு,
இவர் அது அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு.
அதையும் ஆஃப் பண்ணிட்டாங்களா சார்?
அது ஏன்னே தெரியல, அது எப்படி ஆஃப் ஆச்சுன்றதும் புரியல. அவர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து எங்கிட்ட கொடுத்த, நக்கீரனுக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் ஆடி சென்ட்ரல் ஆடிட் கமிட்டி சிஏஜி வந்து இவரோட முறைகேடுகள் எல்லாத்தையும் பட்டியலிட்டு இருக்குன்னு. ஆனால் அந்த முறைகேடுகளுக்கு எதிராக வந்து ஒரு நீதிமன்றங்களில் போய் தடை தடையாணைகளை வந்து இவர் வாங்கிக்கிட்டே இருக்கார். அந்த ஏரியா முழுக்க முழுக்க வனத்துறைக்கு சொந்தமான ஏரியா. வனத்துறை மக்கள் அதை எதிர்க்கிறாங்க. அந்த மக்களுடைய போராட்டங்களை அண்டர்மைன் பண்ணுறாங்க. பல பேர் வந்து ரொம்ப மோசமான முறையில் இவரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய அராஜகங்கள் இவர்.
உள்ள என்னென்ன சார் இருக்கு அப்படி? ஏன்னா அப்படியெல்லாம் மூணு மணிக்கெல்லாம் தீட்சை தத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஆண் பெண் ரெண்டு பேரையும் ஒன்றா குளிக்க வைக்கிறது, அந்த நைஸ் ட்ரெஸ் போட்டுலாம் குளிக்கிறது, அதெல்லாம் உண்மைதானா சார்? அப்படி
உண்மைதான். அதெல்லாம் நைஸ் ட்ரெஸ் போட்டு குளிக்க வைக்கிறது, அந்த தீட்சை தரும்பொழுது மேலாடை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாமே எல்லாரும் முன்னாடியும் தான்.
எல்லாரும் முன்னாடி எப்படி சார்?
எல்லாமே ஒரு நீங்கள் வந்து அந்த கல்ச்சருக்குள்ளே நீங்கள் போகவே முடியாது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கல்ச்சரு, டிஃப்ரெண்ட்டான ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாமே இவ்வளோ போகவே முடியாது. அது நான் அஞ்சு நாள் வந்து இவரோட கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். நம்ம jaggi vasudev jaggi vasudev எனக்கு கிளாஸ் எடுத்திருக்காரு.
ஜக்கியோட கிளாஸ்
அஞ்சு நாள் அவரோட கிளாஸை நான் அட்டன் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்தா தியானம் அதெல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. அதெல்லாம் பார்த்தா ஒன்றுமே இல்லை. நம்ம தண்டையார்பேட்டையில் ஒருத்தர் ஒரு இருக்கார், ஒரு இஸ்லாமிய மதகுரு ஒருத்தர்.
மதகுருன்னு சொல்லுவாங்க.
அவர் வந்து இதை விட சூப்பராக எனக்கு தியானத்தை கற்றுக் கொடுத்தாரு. அப்போ தான் தெரிஞ்சது இவன் எல்லாமே போலி வந்து.
எப்படி சார் கூட்டம் கொடுத்து இந்த அளவுக்கு ப்ரொமோஷனா அப்படி
இல்லை தம்பி, அதாவது இந்த சாஃப்ட்வேர் யுகத்தில் nithyananda வுக்கும் கூட்டம் கூடும், இவருக்கும் கூட்டம் கூடும்.
இருந்தாலும் இப்போ இந்தியாவுடைய முதல் குடிமகள் திரௌபதி உரிமை இங்கே போறாங்கன்னா இப்போ எப்படி சார்?
இதில் வந்து அது இந்துத்துவா, இந்துத்துவாவுடைய ஏஜென்ட்டாக அவர் மாறுறாரு, அதனால போகிறாங்க.
இங்கிட்ட ஒரு பக்கம் நடிகை நடிகைலாம் போய் கண்ணீர் விடுறாங்க, என்னமோ வாழ்க்கையை தொலைச்சது மாதிரி.
அது எல்லாமே த எல்லாமே தம்பி, நீங்கள் வந்து தேரிட்டிஷியனாக இருக்கணும் இந்த பீரியடில். நீங்கள் வந்து நிறைய பேசணும், நிறைய சொல்லணும், நிறைய செய்யணும், நிறைய வியாக்கியானங்கள் பேசணும். நிறைய வியாக்கியானங்கள் வந்து தெரிந்ததோ தெரியாமலோ அறிந்ததோ அறியாமலோ பேசுகிறவன் தான் எங்கள் அண்ணன் நித்தி. இப்போ ஒரு பையன் வந்தான், ஒரு ஸ்கூலில் தப்பாக பேசினான்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணாங்க, மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு.
அவனுக்கு பின்னாடியும் ஆட்கள் இருக்காங்க. அவனுக்கு பின்னாடியும் ஆட்கள் எப்படி போகிறாங்கன்னா, ஒரு கிளாஸுக்கு பத்தாயிரம் ரூபாய் வாங்குறான் அவன்.
ஆமாம் சார்,
பத்தாயிரம் ரூபாய் கட்டி கார்களில் போகக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அதாவது ஒரு தேடல் என்பது ஏற்பட்டுருச்சு. எப்படி இப்போது ட்ரெக்கிங்கு, இயற்கை விவசாயம், இந்த மாதிரி விஷயங்களை தேடி மக்கள் போகிறாங்களோ, தாய் மதத்துக்கு திரும்புதல், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பழைய விஷயங்களை தேடி அதில் இருக்கக்கூடிய உண்மைகளை தேடி கண்டு போடு போகிறது, அந்த மாதிரி ஒரு ஆட்கள் இருக்காங்களோ அந்த மாதிரி ஆண்
ஆமாம் பழைய உணவு வகைகளுக்கு போறது. இல்ல அந்த அளவுக்கு மக்களுடைய மனநிலை மாறி போச்சு அப்படி சார். இப்ப மகாவசம்னா தெரியுது. இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஜக்கியா இருக்கட்டும், நித்தியா இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஒரு பக்கா ஃப்ராட்னு உங்களுக்கு தெரியுது. அப்படிங்கும்போது எ- எதை நோக்கி போறாங்க, உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது இந்த சாமியாட்டெல்லாம்?
அவங்கக்கிட்ட வந்து போகும்பொழுது விஜயகுமார்னு ஒருத்தர் இருந்தார் இங்கே ஆவடி பட்டாபிராம் பகுதியில் விஜயகுமார்னு ஒருத்தர் இருந்தார். இப்போ அவரோட இருந்து அவரோட சிஷ்யனாக இருந்தவர் தான் நடிகர் தாமு, ரைட்டுங்களா?
ஓ,
நடிகர் தாமு பேசக்கூடிய அந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கு வந்து நிறைய மாஸ் வந்து பெரிய அளவுக்கு கூடும்.
இன்னை வரைக்கும் இருக்கு. காலேஜ்ல பேசுறாரு.
காலேஜிலலாம் பேசிக்கிட்டு இருக்கார். அப்போ அவர்கிட்ட என்ன இருக்குது? விஜயகுமார்கிட்டயே ஒன்றும் கிடையாது. தாமு கிட்ட என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. சுவையாக பேசுறது தான், சுவையாக பேசுறது. நீங்கள் வந்து வியாபாரமாக கல்வி பார்க்கவில்லைன்னுவார் தாமு. வியாபாரம்னா எவ்வளோ லாபம் கிடைக்கும், எவ்வளோ முதலீடு போடணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், அதை எப்படி டார்கெட் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கல்வியை பிளான் பண்ணணும்னு. ரைட்டுங்களா? இது வந்து கல்வி வேற, வியாபாரம் வேற.
ஆமா,
கல்வின்றது அறிவுக்கான ஒரு விஷயம், வியாபாரமாக அதை பார்க்கவே முடியாது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் மைண்ட் வேணும் கல்வியில் அப்படின்னு. இந்த மாதிரி வித்தியாசமாக எதையாவது ஒன்று பேசுறது, இது பேசுறது வந்து பலரை வந்து கவரும். அந்த கவர்ச்சியினுடைய வெளிப்பாடு தான் இவங்கள மாதிரி ஆட்களை தேடி போகக்கூடிய விஷயம்.
உள்ள போகும்போதே ஏதோ தீர்த்த மாதிரி ஒன்று கொடுப்பாங்க நம்மள சார். அது குடிச்சோடனே உங்களுக்கு எதுவும் எதுவும் தெரியாது அப்படிங்கிறாங்களே, அதெல்லாம் உண்மைதானா?
அது நான் குடித்ததில்லை இது வரைக்கும். நான் அவரோட கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி
உங்களுக்கு எதுவும் கொடுக்கலையா சார் தீர்த்த மாதிரி எதுவும்?
தீர்த்தம் மாதிரி நிறைய கொடுத்தாங்க, குடிக்கிறதுக்கு கொடுத்தாங்க. அதெல்லாம் போதை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அந்த மாதிரி எதையும் நான் அனுபவிக்கல. அந்த மாதிரி ஃபெல்ட் எனக்கு எதுவும் கிடைக்கல. அந்த தீர்த்தம் விஷயங்கள்லாம் சும்மா. தீர்த்தம் வந்து இப்போ நீங்கள் தீர்த்தம்ன்றது என்ன, ஒன்றுக்கே போக முடியாத அர்ச்சகர் வந்து லிங்கத்துக்கு பக்கத்தில் கழிக்கிற சிறுநீர் தான் பலருக்கு தீர்த்தமாக வரும். அந்த எண்ணில் பிடிச்சி குடித்து தலையில் தேய்ச்சிப்பாங்க. பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வந்து பூஜை அறையில் நிற்கிற அந்த ஐயரோ ஐயங்காரோ வந்து எங்கே ஒன்றுக்கு போவான்? பாத்ரூமாக கட்டி வச்சுருப்பாங்க கருவறையில், கட்டு கட்டி வைக்க முடியாது.
கிடையாது
அப்போ அவன் எங்கே ஒன்றுக்கு போவான்? அந்த தீர்த்தத்தோடு சேர்ந்து தான் ஒன்றுக்கு போவான். அவர்களுடைய சிறுநீரை தான் குடிப்பாங்க. அந்த மாதிரி தீர்த்தம்ன்றது வந்து நீங்கள் எந்த கான்செப்டில் நீங்கள் எடுத்தீங்கனாலும் அது உண்மையிலேயே சுத்தமான தண்ணியாக இருக்காது. இப்போ திரிவேணி சங்கமத்தில்
சார். இப்போ நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் யோசிக்கிறேன் சார், இப்போ உண்மையிலேயே அது மாதிரி நடக்குதா சார்?
ஆமாம், வேற எங்கே போவான் அவன்? யூரின் எங்கே சார் போவான்?
சார் எனக்கு கண்ணு தெரிஞ்ச பல பேர் வந்து அபிஷேகம் மாதிரி வாங்கி இப்படி குடிச்சிட்டு குடுக்குறாங்களா சார்? அப்போ அது என்ன அர்த்தம்?
அதான் அர்த்தம்.
அதான் மோசமான அர்த்தம். இப்போ திரிவேணி சங்கமத்தில் போய் நீராடுறாங்களே, அது நீராடுவதற்கு தகுதி இல்லாத தண்ணி. அதில் வந்து மனித கழிவுகளில் வரக்கூடிய கோலி பாக்டீரியா என்பது இருக்குது.
மலக்கழிவு.
மலக்கழிவுகளில் வரக்கூடிய கோலி பாக்டீரியா அதிகமாக இருக்குது. அப்போ அங்கே தானே போகிறான் அவன், குளிக்கும்போது அங்கே தானே போகிறான் அவன்.
ஆமா,
குளிக்கும்போது நரேந்திர மோடிக்கு பொண்ணுக்கு வந்தால் கூட அவர் எங்கே போவார்? அங்கே தானே திரிவேணி சங்கமத்தில் தானே போவார் அவர். ஸோ அதை வந்து இன்னொருத்தன் குடிப்பான்ல, குளிக்கும்போது அவன் இன்னொருத்தன் வாயில போகும்ல அது. அப்போ நீங்கள் எப்படி எடுப்பீங்க கோலி பாக்டீரியா?
அறுபது கோடி மக்கள் போயிருக்காங்க சார் இது வரைக்கும், டேட்டா சொல்லுது.
ஆமாம், டேட்டா அத்தனை அத்
இப்போ அறுபது கோடி மக்களும் அடுத்த முதல் தான் குடிச்சிருப்பாங்களா எப்படி சார்? எப்படி எடுத்துக்கிறது?
ஆமாம், கோலி. சரி, உங்களுக்கு மலத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியா அதில் இருக்குன்னா எப்படி வரும்?
கண்டிப்பா அப்படிதான் வரும்.
எப்படி வரும்? மலம் மலம் அங்கே கழிக்கப்பட்டிருந்தா தானே வரும். இப்போ அது இல்லாமல் அது வந்திருக்குமா?
ரெண்டாவது, அவ்வளவு கூட்டத்துல அவ்வளவு தூரம் போக முடியுமா முதல்ல?
முதல்ல போக முடியுமா? முதல்ல அந்த சங்கமத்துக்குள்ளே அவ்வளோ சீக்கிரம் போக முடியுமா? அவ்வளோ ஜனம் இருக்கும், அவ்வளோ கூட்டம், கோடிக்கணக்கான ஜனங்கள் திரளக்கூடிய அந்த பகுதிகளில் எப்படி இருக்கும்? அது வந்து குளிப்பதற்கு குளிப்பதற்கும் தகுதி இல்லாத தண்ணீர் அது. அதுதான் வந்து என்வி என்விரான்மெண்டல் கமிஷன் வந்து சொல்லக்கூடிய விஷயம்.
இல்லம்மா,
ஸோ இது நீங்கள் ஆன்மீகம்னு போயிட்டீங்கன்னா அதில் வந்து எதுவுமே கிடையாது உங்களுக்கு. எந்த
இதுல இன்னொரு படி மேல வீடியோலாம் எடுத்து வித்துருக்காங்க சார் ஆன்லைன்ல.
ஆமாம், பெண்கள் உடை மாற்றுவதை உடை மாற்றுறத வீடியோ எடுத்து விற்றுருக்காங்க.
உடை மாற்றுறது,
அதுக்கு எதிராக வந்து உத்தரப்பிரதேச அரசு வந்து மெட்டா ஃபேஸ்புக்கு ஃபேஸ்புக்கை வந்து கேட்டிருக்கு, இது இந்த எந்த எந்தெந்த ஐடியிலேருந்து இந்த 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 வீடியோ இதுவாக இருக்குன்னு கண்டுபிடிங்கன்னு. இதுவும் ஆன்மீகம், இதுவாக வந்து கடவுளை தேடி போகக்கூடிய முயற்சி. ரைட்டா? ரஜினிகாந்த் மாதிரி நேராக இமயமலைக்கு போயிட்டு அங்கே ஒரு பாபாவை பார்த்துட்டு அங்கே உட்காந்து எல்லாத்தையும் பண்ணுறது தான் ஆன்மீகமா? இல்லை இந்த மாதிரி கும்பலோட கும்பலாக போயிட்டு நிற்கிறது ஆன்மீகமா? இல்லை திருப்பதியில் போய் மிதிப்பட்டு சாகிறது தான் ஆன்மீகமா? இல்லை சபரிமலையில் பம்பை ஆற்றுல இதே மாதிரி நிலவரம் தான் பம்பை ஆற்றுலையும் கோலி பாக்டீரியாக்கள் தான் இருக்கும். வேற என்ன இருக்கும் பம்பை ஆற்றுல? ஒன்று தண்ணி ஓடணும், ரன்னிங் வாட்டராக இருக்கணும்.
ரன்னிங் வாட்டரா இருக்கணும்.
ரன்னிங் வாட்டர் வந்து டேஞ்சரஸ் கிடையாது. எந்த ஸ்டாக்னன்ட் வாட்டரும் அதுதான். இப்போது இந்த மாதிரி ல கோடிக்கணக்கான மக்கள் குளிக்கும்பொழுது, லட்சக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து குளிக்கும்பொழுது அது பிரச்சனைக்குரியதான். கோவில் குளங்கள் எல்லாமே ப்ராப்ளம் ப்ராப்ளமேட்டிக் தான். ஸோ உங்களுக்கு ஆன்மீகம்னு நீங்கள் போனீங்கனாலே ப்ராப்ளமேட்டிக் தான். அதில் இந்த jaggi vasudev ஒரு லெவலுக்கு மேலே போயிட்டு ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணுறாரு. அந்த கிரியேஷனை வந்து மத்திய அரசு விரும்புது.